அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுதுடன் நாளைக்கு விசுவாவசு உலக நிறைவுன்னு பேர். விசுவாவசுனா உலக நிறைவு. ஸ்ரீ மங்களகரமான விசுவாவசு வருஷத்திய பஞ்சாங்கத்தை ஒரு சின்னதாக மேலோட்டமாக பார்க்க போகிறோம். வருஷ வர்த்தமானங்கள் கலியுகாகதி 5127, சாலி வாகன 1947, கொல்லமாண்டு 1200லேருந்து 1201, இப்போ இந்த வர வர நடக்க போகிறது. திருவள்ளூர் ஆண்டு 2056லேருந்து 2057, விக்ரம சகாப்தம் 2082 to 83. விசுவா வருஷத்திய வெண்பா. ஞானாந்தயம் தேவம் நிர்மல ஸ்படிக கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐங்கிரியும் உபாஸ்மகே. இது ஐங்கிரியரோட வந்துடும். இப்போ நம்ம வெண்பா பார்ப்போம். விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடு மாடும் பலிக்கும், மற்றையரோ வாழ்வார்கள் மாதவன் கண் மீறிமே, உற்றுவனுக்கில்லை மழை உண்டு. பொருள்: வேளாண்மை மேலோங்கும், பசுக்களும் காளை மாடுகளும் விருத்தி அடையும், உலகில் நல்ல மழை உண்டு, பகைவர் கை ஓங்கும், மாபெரும் தவங்களும் அறங்களும் ஓங்கும், நன்மைகளும் தீமைகளும் கலந்து விளங்கும். விசுவாவசத்திய வருஷத்திய ஸ்வரூபம். அரண்யே நிர்ஜலே பூமௌ ஸ்திதோ விஸ்வாவசு பூமான் வாபிசோ பாணம் ஆஸ்திரிய இத்யாயன்மயி விஸ்வாதோ முகம். பொருள்: விஸ்வாவசு சம்பத்வசர தேவையான புருஷன் காட்டில் நீரில்லாத நிலத்தில் இருப்பவரும் குட்டையின் படிக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு எங்கும் முகமுடைய வீராட் புருஷனை தியானம் செய்து கொண்டிருப்பவருமாவார். அவரோட நிறம் சிவப்பு. அடுத்தது விசுவா வருஷத்திய புருஷனின் குணங்கள். சத்புத்திரதார சுதார முதார வரசதாசார பரோதி தீர இஷ்டானான் புக் சர்வ குணாபிராம விஸ்வாவௌச யஸ்ய பவேத் இப்ரஹூதி.
விசுவா வருஷத்தில் பிறந்தவன் நல்ல புதல்வனும் நல்ல மனைவியுடையும் அதிகமாக தானம் செய்பவனும் சிறந்த குணங்களுடையவனும் சதாசாரங்களை அனுஷ்டிப்பவனும் அதிக தைரியத்துடனும் தனக்கு பிரியமான ஆகாரத்தை பூஜிப்பவனும் சகல குணங்களாலும் மேம்பாடுடையவன் ஆவான். இந்த வருஷத்தில் பிறவங்களுக்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. விசுவா வருஷத்தோட தேவதை தியானம். வைஸ்வானாம் பஜே நித்யம் விஸ்வாவசு புத்திரகாசிலயம் நரவாகன மாருடம் கட்க கேடதரம் சுபம். விசுவா வருஷத்திற்கு அபிமானி தேவதையாக இருப்பவரும் நவகிரகத்தில் மனிதர்களாலே தூக்கப்படுகின்ற பல்லக்கள் ஏறிக்கொண்டிருப்பவரும் கத்தி கேடயம் இவளை ஏந்திருப்பவரும் சுபங்களை அள்ளித்தருணும் விசுவானரன் என்ற தேவதையை தினந்தோறும் வணங்குவோம். சிவப்பு நிறமுள்ள விசுவா வருஷத்தை நவ நாயகர்கள் உபநாயகர்கள். ராஜா வந்து சூரியன். இந்த வருஷத்தோட விசுவா வருஷத்தோட நாயகன் வந்து சூரியன். அவருக்கு வந்து வாகன குதிரை. மந்திரி வந்து மந்திரியும் சூரியன், அதுக்கு வந்து யானை வாகனம். சேனாதிபதி சனி பகவான், அவருக்கு பசு. அர்க்காதிபதி சூரியன் பசி. மேகாதிபதி சூரியன் மரம் செடி கொடிகள். சம்யாதிபதி புதன் பொதுமக்கள். ரசாதிபதி சுக்கிரன் சர்ப்பம். நிரசாபதிபதி புதன் கிரகங்கள். தானியாதிபதி சந்திரன் ஒட்டகம். பசுநாயகர் பலத்தேவர் அனைத்திற்கும். இன்னும் நிறையா இருக்குது. இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். விசுவா வசு வருஷத்தை வரவேற்போம். எல்லா வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறோம். விசுவாவசில் குரு வந்து சித்திரை 31 14/5/2025 இரவு 10:36 மணிக்கு சூரிய உதயாதி 42 நாளைக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அதுக்கப்புறம் வந்து சனிக்கா 18:10 ரிட்டர்ன் வராரு. 7:47க்கு சூரியாதிபதி மிதுன ராசிக்கு கடகராசி செல்கிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசியிலிருந்து கடகராசி செல்கிறார். 5/12/2025 வந்து நாளைய குரு பகவான் வக்கரகதியில் கடகராசியிலிருந்து மிதுன ராசி ரிட்டர்ன் ஆகிறாரு.
திருக்கணித பஞ்சாங்கப்படி இவ்விடம் மறுபடியும் சனி பயிற்சி கிடையாது, ஏற்கனவே பார்த்தாச்சு. ராகுகேது வந்து 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38க்கு சூரிய 34/4:38க்கு திருக்கணிதப்படி ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு, கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. வாக்கியப்படி குரு வந்து 11/5 மாறுறாரு. நமக்கு அடுத்த வாக்கிய பஞ்சாங்கிறது அது அடுத்த வருஷம்தான். இப்போ நம்ம அதை பற்றி பார்க்கணும். எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன நடக்குது. அதனால் எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் சிறப்பாக அமைய நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் இப்போ பார்த்தோம். தமிழ் தேதிப்படி மழை வரும் நாட்கள் அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியம் வருடம் ஆரோக்கியத்தை அனாரோக்கியம் அதிகமாக இருப்பால் பொதுமக்களுக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறையும். இவ்விடம் ஆதாயத்தை விட விரயம் அதிகம் குறைவாக இருப்பதால் பொதுமக்கள் வருமானத்தை விட செலவுகள் குறையும், சேமிப்பு அதிகமாகும். எல்லா ராசி அன்பர்களுக்கும் இந்த வருஷம் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி பிரார்த்திக்கிறேன், வரவேற்கிறேன். இந்த வாட்டி சூரிய கிரகணமும் இருக்குது, சந்திர கிரகணமும் இருக்குது. சூரிய கிரகணம் தேதி அது சொல்கிறேன். அதனால் எல்லா வல்ல இறைவனும் கிடைக்கட்டும். வருஷ பிறப்பு பலன்கள் சிறப்பாக இருக்கும் எல்லாருக்குமே. தங்கம் வெள்ளி விலை எதிர்பாராத விலை உயருமாம். விலை உயர்ந்து சிறிது சிறிதாக குறையும், அதிக தடுமாற்றத்தோடு இருக்கும். தங்கம் வந்து நினச்சி பார்க்கறதுல இருக்குது. விஸ்வாசத்தில் மகர சாந்தி பலன்கள் எல்லாம் வல்ல இறைவனின் அருளாசைப்படி விசுவாசத்தை வரவேற்போம். குரோதி வருடத்திற்கு நன்றி சொல்லுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.